அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் வசந்த நவராத்திரியினுடைய முதல் நாள். வசந்தத்தை அள்ளித்தரும் வசந்த நவராத்திரிகள் 9 நாட்கள் நடைபெறுகின்றது. அதில் முதல் நாள் தான் நாளைய தினம். ஸ்ரீராம நவமியினுடைய தொடக்கம் கூட நாளையில் இருந்து ராமர் கோவில்களில் பிரம்மோற்சவங்கள் நடைபெறும். நாம் ராமரையும் லலிதாதேவியையும் உபாசனை செய்ய வேண்டிய அற்புதமான 9 நாட்கள். 9வது நாள் அதாவது நவமி. இந்த தினம்தான் நாம் ஸ்ரீராம நவமியாக கொண்டாடுகின்றோம். அந்த ஸ்ரீராம நவமிக்கு உண்டான பதிவுகளை நாம் பிறகு பார்க்கலாம். நாளைய தினம் வசந்த நவராத்திரி. இந்த வசந்த நவராத்திரியில் நாம் உபாசனை செய்ய வேண்டிய அம்பாள் லலிதா திரிபுர சுந்தரி. வருடத்தில் 4 நவராத்திரிகள் வரும். வாராகி நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, அடுத்து வசந்த நவராத்திரி, அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாரும் விரிவாக கொண்டாடுகின்ற அதாவது அக்டோபர் அந்த மாதங்களில் வருகின்ற நவராத்திரி, அதாவது கொலு வைத்து நாம் எல்லாரும் கொண்டாடுவோம். அப்பொழுதும் நாம் லலிதையை தான் கொண்டாடுவோம். இந்த வசந்த நவராத்திரியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஏன்னா இதிலேயும் நாம் லலிதா திரிபுர சுந்தரியை தான் நாம் வணங்க வேண்டும். தினம்தோறும் 9 நாட்களும் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வது வீட்டிற்கும் உடம்பிற்கும் அனைத்திற்கும், இதற்கு தான் அப்படின்னு கிடையாது. லலிதா சகஸ்ரநாமம் அனைத்துக்கும் அருமருந்தாக நமக்கு இருக்கும். 1000 நா கொண்ட ஆதிசேஷனால் கூட லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய பெருமையை கூற முடியாது. அவ்வளவு பெருமை மிக்கது லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமத்தை 9 நாட்களும் பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் அந்த லலிதா சகஸ்ரநாமத்திற்கு இணையான ஸ்லோகம் இருக்குது, அதையும் நம்முடைய சேனலில் நான் சொல்கிறேன். அதை படிங்க அல்லது போட்டு கேளுங்க. கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். கலசம் வைத்து வழிபாடு செய்யும்போது வருடா வருடம் கலசம் வைத்து தான் நாம் வழிபாடு செய்யணும். அப்படி இல்லாதவர்கள் படம் வைத்து பார்வதி தேவி அல்லது லலிதா திரிபுர சுந்தரி அல்லது எந்த அம்பாலாக இருந்தாலும் நாம் அர்ச்சனை செய்யலாம். லலிதா திரிபுர சுந்தரியாக இருப்பது ரொம்பவே சிறந்தது. ஒவ்வொரு நாட்களுக்கும் உண்டான மலர்கள், அந்த மலர்களால் நாம் பூஜை செய்யும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை முழு நீள பதிவாகவோ அல்லது ஷார்ட்ஸ் வீடியோவாகவோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் ஷார்ட்ஸையும் பாருங்கள். ஏன்னா சில நாட்கள் அதுலேயும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா வசந்த நவராத்திரிகள் தினம்தோறும் வீடியோ போட்டால் யாரும் பெருசாக பார்ப்பது கிடையாது, அதற்கு வரவேற்பும் கிடையாது. அதனால் நான் சில நாட்கள் பெரிய வீடியோவாக, சில நாட்கள் உங்களுக்கு ஷார்ட்ஸாக கொடுக்குறேன். அதில் நீங்கள் பாருங்கள். இந்த வசந்த நவராத்திரிகளில் மலர்களுக்குத்தான் முக்கிய இடம். நகைகள் நாம் வாங்கணும்னு நினச்சிட்ருக்குறோம். அதுலேயும் இப்போ வந்து ஒரு கிராமே வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்படியெல்லாம் இருக்கும்போது சில மலர்கள் இருக்குது. அவற்றால் நம்ம வசந்த நவராத்திரி என்று அம்பாளை வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்தாலே அந்த மலரினுடைய அந்த விசேஷத்தின் காரணமாக தங்கம் சேருகின்ற யோகமும் இருக்குது. அதனால் அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாத பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய சேனலில் வருகின்ற வீடியோக்களை வந்து தொடர்ந்து பாருங்கள். இப்போ கலசம் வச்சு தான் வழிபாடு செய்யணும்னு கிடையாது. நம்ம வந்து லலிதா திரிபுர சுந்தரியினுடைய படத்தை வந்து வச்சு தினம்தோறும் குங்கும அர்ச்சனை மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்யணும். தினம்தோறும் 9 நாட்கள் ஒரு கிரமமாக ஏற்பாடு செஞ்சுக்கோங்க. தினம்தோறும் 108 மலர்களால் அம்பால 9 நாள் நான் அர்ச்சனை செய்வேன் அப்படின்னு ஒரு திடமான சங்கல்பத்தை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சங்கல்பம் எடுத்து 9 நாட்கள் நாம் வந்து செய்யும்போது நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதற்கு பிறகு நம்மளால் செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட நான் நாளைக்கு செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மனசு போகும். ஆனால் இந்த 9 நாட்களும் வந்து நாம் செய்யும்போது அம்பாள் வந்து நாம் எப்படி செய்கின்றோமோ அதை விட 10 மடங்கு நமக்கு தருவாங்க. என்ன மலர் அப்படின்னா மல்லி மற்றும் மறிக்கொழுந்து, மருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லியால் நாம் வந்து அம்பாளை மனமுருகி அர்ச்சனை செய்யும்போது நமக்கு ஐஸ்வர்யம் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் படிக்கின்றாங்க அப்படின்னா படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் என்பது அவர்களுக்கு ஏற்படும். இது வந்து மல்லியால் நாம் பூஜை செய்யும்போது. அடுத்து மறிக்கொழுந்துன்னு சில ஊரில் சொல்லுவாங்க, சில ஊரில் வந்து மருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இந்த மருவத்தினால் நாம் அர்ச்சனை செய்யும்போது கீர்த்தி, புகழ், அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கும். அதனால் இந்த ரெண்டால் அர்ச்சனை செய்யுங்க. ஒருவேளை எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. மனம் என்ற மலராலே நாம் வந்து அம்பாலை மனமுருகி மனதாலே அர்ச்சனை செய்த மாதிரி பாவனை செய்து கொள்ளலாம். நைவேத்தியம் என்ன வைக்கணும் அப்படின்னா நம்முடைய விருப்பம், எது வேண்டுமானாலும் வைக்கலாம். வசந்த நவராத்திரிகளில் ரொம்ப முக்கியமானது மலர்களால் அர்ச்சனை தான். அதனால் மலர்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு அப்படியே நாம் விட்டுடக்கூடாது. நைவேத்தியம் ஏதாவது வைக்கணும். ஒரு சுண்டல் வைங்களேன், தினம்தோறும் ஏதாவது ஒரு சுண்டல் வைங்க, அல்லது ஏதாவது ஸ்வீட்ஸ் வைங்க, அல்லது ஒரு நாள் சுண்டல் ஒரு நாள் ஸ்வீட்ஸ் வைங்க, ஒரு நாள் வந்து கலவை சாதங்கள் வைங்க. இந்த மாதிரி உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் வந்து நம்ம 9 நாள் தானே பூஜை பண்ண போகிறோம். அதற்கு பிறகும் பூஜை பண்ணுவோம். ஆனால் இந்த 9 நாள் கொஞ்சம் அதிகமாக பூஜை பண்ணுவோம். அதனால் அவரவர்கள் அவரவர்களுடைய மனசில் ஒரு சங்கல்பத்தை எடுத்து பூஜை செய்யும்போது அம்பாள் வந்து நமக்காக இவங்க இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு நமக்காக அவங்க வந்து செய்வாங்க. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முடிந்தவரை வெங்காயம், பூண்டு இவற்றை வந்து நீங்கள் இந்த 9 நாட்களும் தவிர்த்து கொள்வது ரொம்பவே சிறந்தது.
தினம்தோறும் தலைக்கு ஊற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமும் கிடையாது. ஒரு நாள் நாம் ஊற்றிட்டாலே போதும். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான நாட்கள் இந்த 9 நாட்கள் வரும்போது அன்றைய தினம் ஊற்றினா போதும். அடுத்து பிரம்மச்சரியத்தை மேற்கொள்வதும் சிறந்தது. இந்திரிய நிகிரகம் அப்படின்றது நாம் வச்சுட்டு இந்த பூஜை செய்தோம் அப்படின்னா அது அதிகப்படியான பலன்கள். கோரிக்கை இருந்து பூஜை செய்யும்போது இந்திரிய நிகிரகம் என்பது இருக்கணும். நம்முடைய இந்திரியங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது நம்முடைய மனசு அம்பாள் மேலே போகும். அதனால தான் இந்த மாதிரி இருந்து நாம் செய்யும்போது அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் மட்டும் இல்லாமல் நம்முடைய மனசும் சக்தி என்பது மேலோங்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளுகின்ற அந்த ஒரு தன்மை என்பது நம்முடைய மனசுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் அம்பாள் நம் மனசாக இருந்து நமக்கு செய்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ நன்மைகள் இருக்குது. அது தொடர்ந்து இந்த மாதிரி நவராத்திரிகளில் பூஜை செய்பவர்களிடம் கேட்டால் அவர்கள் கதை கதையாக சொல்லுவாங்க. என்ன கேட்டால் நான் ரொம்ப கதை கதையாக சொல்லுவேன். ஏன்னா அத்தனை நன்மைகள் நமக்கு இருக்குது. அத்தனை நன்மைகளும் நான் சொல்லிகிட்டே போனேன்னா ஒரு 3 மணி நேரம் சொல்லலாம். அவ்வளவு உருகி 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 சொல்லலாம் அம்பாளை பற்றி. அத்தனை நன்மைகளும் நமக்கு ஏற்படும். நமக்கு கஷ்டங்கள் வருது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கஷ்டத்தை எதிர்கொள்கின்ற அந்த மனம் என்பது அம்பாளை தியானம் செய்யும் போது அம்பாள் நம் மனசாக இருந்து நம்மை வழி நடத்துவாள். அம்பாலே கதி, அம்பாலே சரணம் அப்படின்னு அவளை தஞ்சம் அடைந்தால் நம்மை எந்த இடத்திலேயும் நம்மை வழுக்காமல் நம்மை கைப்பிடித்து காத்து ரட்சித்து அருள் புரிவதில் லலிதா திரிபுர சுந்தரிக்கு நிகர் அவள் மட்டும்தான் அப்படின்னு சொல்வதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.